மாப்பிள்ளை வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரியே இந்த ஊருக்கு சின்னப்பட்டிக்கு எங்களை முதல் முதல்ல நிகழ்ச்சி கூட்டு வந்தது இவர் தான். இவருடைய மனைவி செல்வி, செல்வி தான் அந்த பொண்ணு பேரு. இருங்க, நான் பேசிக்கிறேன். செல்வி இங்க இருப்பாங்க. எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
2 குழந்தைங்க, பேரெல்லாம் இருக்கிறாரு.
2 குழந்தைங்க. பேரன் எனக்கு அளவுக்கு போயிட்டாரு. ஸோ என் பையன் இப்போ தான் செகண்ட் இயர் படிக்கிறான். பொண்ணு இந்த வருஷம் தான் 12th முடிச்சிருக்கான். பரவாயில்ல, இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு வந்து வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இன்னும் நீங்கள் வந்து புனித அந்தோணியார் அருளால எல்லா செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை. மீசியை முறுக்கி விடு, 2 எலுமிச்சாம்பழம் குத்துவோம்.
என் உறவு சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். மாமாவை பத்தி நான் சொல்லணும்னா, நாங்க வந்து இன்னைக்கு 2024, 1994 நம்ம கோயில் ஓப்பனிங்கு ஜானண்ணே வந்து ஒரு இறைஞானம் உள்ளவர் இல்லை, ஒரு கலைஞானமும் உள்ளவர். ஏன்னா அவர் அன்னைக்கு என்னை கூப்பிட்டு 30 ஆண்டுகளுக்கு முன்பு. அது எங்க மாமா பிரான்சிஸ் மாமா, ராஜா மாமா எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வருஷத்தோட 30 வருஷம் இந்த வருஷம் இது வந்து இந்த ஊர்ல எனக்கு ஒரு புனை பேர் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பேர் வந்து வால்டர் ராஜான்றது. அந்த பேரு என்னை உருவாக்குனது மிஸ்டர் சோமு. ஏன்னா நான் அந்த டீம்ல இருந்து ஒரு 15 வருஷம் நாங்க எல்லாமே திண்டுக்கல் தான். திண்டுக்கல்ல இருந்து நாங்க எல்லாம் பக்கத்து பக்கத்து தெரு, ஒரே டீம், ஒன்னாவே ஒரு 7-8 வருஷம் 10 வருஷத்துக்கு மேல இருக்கோம். நாங்க ஒன்னாவே இருந்தோம், ஒன்னாவே சாப்பிட்டோம், எல்லாமே இருந்தோம். ஆனா நான் ஒரு இங்கிட்டு வந்துட்டேன், அவங்க அப்படியே அந்த லைன்ல போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு எங்களை கூட்டு வந்து இந்த 94 கோயில் முத முத கோயில் இது. அப்பெல்லாம் நான் கல்யாணம் முடிக்கல, செல்வி யாருன்னு தெரியாது, யாருமே தெரியாது, இந்த ஊர்ல உறவுகள் முக்கால்வாசி பேர் எனக்கு தெரியாது. ஆனா என்னை கொண்டு வந்து முதல்ல எங்களுக்கு மாமச்சின ஊரு எங்க மாமா பிரான்சிஸ் அவர்களை, அன்னை ஜான் அவர்களை என்னை முத முத இந்த கோயில் திறப்பு விழா அன்னைக்கு முதல் ஆடல் பாடல், எனது இரண்டாவது அரங்கேற்ற நிகழ்ச்சி வந்து அந்தோனியார் கோயிலில் தான் நான் நடத்தினேன். அதுக்கப்புறம் பிரபலமானேன், அந்தோனியார் புண்ணியத்துல பிரபலமானேன்.
பிரபலமானாரு, அப்புறம் பிராபலம் ஆயிடுச்சு.
அதான் உண்மை.
அப்புறம் பெரிய பஞ்சாயத்து ஆகி இப்போ வேலை இப்போ பேர பிள்ளைலாம் ஆயிடுச்சு. இதெல்லாம் சொன்னால் ரொம்ப சங்கடமாக போயிடும், அதனால வேணாம். ஆமாம், இப்போ ஒரு பொண்ணு நம்ம ஊரில் இருக்க பிள்ளைகளுக்கு இன்றைக்கி சேலை கட்டி வர்றதுக்கு 2 பேரும் தேவைப்படுது. அந்த பிள்ளை ஒரு சின்ன பொண்ணு தான், அது இந்த தொழிலை கற்றுக்கிட்டு அது ஒரு அந்த பாடல் ஆடல் பாடலுக்கு ஆடிக்கிட்டே சேலையெல்லாம் கட்டி ஆடினது பெரிய வியப்பாக இருந்துச்சு. வேறு மாப்பிள்ளையை பற்றி பெருசாக சொல்லணும்னா, இவர் நடன நாட்டிய நிகழ்ச்சியில் பெரிய லெவலில் வளர்ந்துட்டார், இவர் அரசியலில் பெரிய லெவலில் வளர்ந்துட்டார். இப்போ திண்டுக்கல் நாடாளுமன்றத்துக்கு மதிமுகவுக்கு கொடுத்துருந்தா இவர் தான் நாடாளுமன்ற வேட்பாளர். அதனால் இப்போ ஓட்டு கேட்க வந்துக்கிட்டு இருக்க அந்த அளவுக்கு வளர்ந்துட்டார். இப்போ நகர செயலர் என்னவா இருக்காரு?
வத்தலக்குண்டு ஒன்றிய வத்தலக்குண்டு நகரத்துக்கா ஒன்றியத்துக்கா நகரத்துக்கு நகர செயலாளர் வளர்ந்துட்டார். அடுத்து மாநில லெவலில் பொறுப்பில் வந்துடுவார். துரை வைகோவுக்கு அடுத்தபடியாக இவர் தான் மதிமுகவில் இருப்பார். ஒரு காலத்தில் திமுகவில் வந்து சேர்ந்துருவார். அதனால் நல்ல வளர்ச்சியாக இருக்கார். பெரிய லெவலில் பொறுப்பாக மாப்பிள்ளை நல்லா பொறுப்பாக இருந்து, அதே மாதிரி அவர் மருமகனும் நல்லா பொறுப்பாக இருந்து, நல்ல பேரனும் பொறுப்பாக இருந்து நல்ல குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. இவரை நினச்சி நான் ஒரு காலத்தில் கவலைப்பட்டு வருத்தப்பட்டிருக்கேன், நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அவர் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல மனிதராக சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக வந்ததுக்கு நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நிகழ்ச்சியை நமது சோமு அவர்கள் நடத்துவார்கள்.
நன்றி, நன்றி ராஜா அவர்களுக்கும்.